நம்ம மல்லியை விஜய் கை நீட்டி செவிலே பலார்னு ஒன்று வைக்கிறாங்க. அடி வாங்கின மல்லி ஒரு வேகத்தில் வீட்டை விட்டே கிளம்புறன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு, விஜய் கை நீட்டி மல்லி அடிக்கிற மாதிரி மல்லி என்ன செஞ்சாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி நைட்டில் நான் சொன்ன மாதிரி தான் நடந்து வர, அதுக்கப்புறம் ரஞ்சிதா வரா, ராஜேஸ்வரி வரா, யார் கையிலையும் சிக்கல. ஆனால் நம்ம நிஷா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆமாங்க, நிஷா வந்து வெண்பா குட்டியை பார்த்துட்டு என்னாச்சு வெண்பா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, கொஞ்சிட்டு இருக்கு. அந்த டைமில் அங்கே விஜய் வர, என் பொண்ணை எதுக்கு நீ கடத்த பார்க்குற, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவை பார்த்து நம்ம விஜய் கத்த. அப்போ நிஷா சொல்கிறா, நான் மட்டும் இல்லைன்னா நீங்கள் வெண்பாவை உயிரோடய பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே விஜய்க்கு அப்படியே கையும் உள்ள காலும் உள்ள தூக்கி வாரி போடுதுங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் நம்ம மல்லி வராங்க. மல்லி வந்துட்டு வெண்பா வெண்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து வெண்பாவை தொட்டு பேசிட்டு இருக்கு. அந்த டைம்ல விஜய் மல்லியை பிடிச்சி செவல் ஒன்று வைக்கிறாரு பாருங்க, தக்காளி மாஸ். ஆமாங்க, விஜய் அடிச்சடியில் இன்னைக்கு தான் தரமாக அடி அடிச்சிருக்காரு. விட்ட அடியில் மல்லி கிறங்கி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு மல்லி வெண்பாவை பார்த்துக்கிறத விட உனக்கு என்ன வேலை, அப்படி என்ன உனக்கு பெரிய இதுவாக போச்சு, இப்போ செத்து இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு விஜய் கேட்க மல்லி உடனே கோச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. ஆனால் மல்லி நினச்சது நடந்துச்சுங்க. ஆமாம், விஜய் வந்து நம்ம மல்லியை வெறுக்கணும், அதுக்கப்புறம் இவங்க கிட்டேருந்து எந்த ஒரு சம்மந்தமும் வச்சுக்கூடாது, இவங்க தனியாக போயிடணும், நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம், அவரும் நிம்மதியாக இருப்பார், ஜெயிலுக்கு போக மாட்டார் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தான் நம்ம மல்லி இப்போ எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி செயல்பட்டு இந்த டைமில் நம்ம மல்லி நினச்ச மாதிரி சீன் நடந்து போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு பக்கம் நம்ம நிஷா நினச்ச மாதிரி நினச்சி நடந்துச்சுங்க. ஆமாங்க, வெண்பா குட்டி வந்துட்டு இருக்கா, நிஷா எதர்ச்சியாக தான் வெண்பாவை பார்க்குறா. அப்படி இருக்கிறப்போ வெண்பாவை வந்து நிஷா வரலன்னா செத்தே போயிருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை மல்லி மேலே வச்சதுனால தான் விஜய் இப்போ மல்லி மேலே கை நீட்ட வேண்டியதாகிடுச்சு. ஆனால் என்னங்க பண்ணுறது, விஜய்க்கு தெரியாது மல்லி எந்த தப்பும் பண்ணல. நம்ம வெண்பா குட்டியை கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. வெண்பா தான் தேவையில்லாமல் ஓவர் திங்கிங், அம்மா மாதிரி தான் பொண்ணுன்றது கரெக்டு தாங்க. நம்ம வெண்பாவும் மல்லி மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆமாம், சொன்ன பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்காரங்க பார்த்தீங்களா. அவங்களை தேடி தேடி எனக்கு வேர்த்து ஊற்றுது பாருங்க. இவ்வளோ நேரம் நானும் வெண்பாவை தேடி தேடி டயர்ட் ஆகிட்டேன். இப்போ தான் ஒரு வழியாக நிஷா பார்த்துட்டா, அதுக்கப்புறம் விஜயும் பார்த்துட்டாங்கன்றதுனால நம்ம காப்பாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே விட்டு வந்துட்டேன். ஸோ இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் கோச்சிக்கிட்ட போன மல்லியை விஜய் சமாதானப்படுத்த பின்னாடியே போயிட்டுருக்காரு. அங்கே என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னடா இப்படி வேர்த்து குளிச்சிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒமானில் இப்போ வெயில் ரொம்ப அதிகம், நிழல்ல தான் இருக்கேன். இந்த அளவுல ஏன் வேர்க்குது பார்த்தீங்களா? ட்ரெஸ் எல்லாம் நினச்சி என்ன பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, காப்பர் கேபிள். ஆமாங்க, லாஸ்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அங்கே நாங்கள் புதுசாக ஒரு கேபிள் வாங்கி யூஸ் பண்ணோம். அதில் சின்ன சின்ன துண்டு பீஸ் பார்த்தீங்களா, ஸ்கிராப், அது எல்லாத்தையும் மொத்தமாக க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கிராப்பில் போடணும். போட்டு ஒரு அமௌண்ட் வரும், அதை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுக்கணும். ஸோ அதுக்காக இன்றைக்கி டியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான், வேறு எந்த பிளானும் இல்லைங்க. அதனால் மேலே இருக்கிற இன்சுலேஷனும் ரிமூவ் பண்ணிவிட்டு பியூர் காப்பரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒமானில் இருக்கிற முக்கியமான ஒரு ஸ்கிராப் கடையில் கொடுக்க போகிறோம். அந்த கடையில் கொடுக்கணும்னா சும்மா இல்லைங்க, என்னோடய ஐடி கார்டு பத்தாக்கா, அதாவது ஒமானில் நான் இருக்கிறதுனால இங்கே நேஷனாலிட்டின்னு சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட்டுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருவோம் பார்த்தீங்களா.
அந்த ஐடி கார்டு ப்ளஸ் ஒமான் லாங்குவேஜில் ஒரு லெட்டர் வித் கம்பெனி சீலோட கொண்டு போய் கொடுத்து, அதுக்கப்புறம் ஐடி கார்டெலாம் ஸ்கேன் பண்ணி மொபைல் நம்பர்லாம் வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு காசு கொடுப்பாங்க. இல்லீகல் பிஸ்னஸும் நிறைய நடக்குது. அப்படி இது எதுவுமே போட்டு இல்லாமல் நீங்கள் போட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் உங்கள் மேலே பழி வந்துடும். ஸோ கம்பெனியோட அப்ரூவோட கம்பெனி டாக்குமெண்டேஷன் பக்காவாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் ஸ்கிராப்பில் போடுங்க. ஸோ நான் அதை வச்சு தான் போட போகிறேன். Thank you so much. Tata, see you, bye.